வெளியில் வச்சாலே நீண்ட நாட்கள் கெட்டு போகாத shikakai shampoo எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். நான் ASK Jhansi சுகேனா மச்ஹர். இப்போ இதில் இந்த டம்ளரில் 6 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ எல்லா மெஷர்மெண்ட்டுமே நம்ம இந்த டம்ளரில் தான் எடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் எதில் வந்து மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதுலேயே எல்லாத்தையும் ஈக்குவலாக நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ அதே டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் சீவக்காய் பொடி வச்சுருக்கேன். சீவக்காவும் நீங்கள் வாங்கி வேணா அரைச்சி வச்சு அதுக்கும் நீங்கள் இதே மாதிரியே ப்ராசஸ் பண்ணிக்கலாம். அல்லது பியூராக உங்கள்கிட்ட பொடி இருந்தது அப்படின்னா அதுவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து அரை டம்ளர் சீவக்காய் பொடி, இது கூட கொஞ்சமாக கடலை மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு. பொதுவாக வந்து நீங்கள் என்ன வேணால் சேர்க்கலாம். herbal shampoo இதே மெத்தடில் நீங்கள் இதே மாதிரியே செய்யலாம். உங்களுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணுமோ எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் சேர்த்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளருக்கு மேலே ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இது கூட வந்து நான் கொஞ்சம் செம்பருத்தி ஆட் பண்ணுறேன், காஞ்ச செம்பருத்தி பூ. இது கூட நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ரோஜா இதழ்கள் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து வெந்தயமோ ஃப்ளாக்ஸ் சீடோ இல்லை வேறு ஆலோவேரா மாதிரி ஏதாவது மூலிகை வேணுனாலும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒரு டம்ளர் தான் வரணும். இந்த 6 டம்ளர் தண்ணி இதில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் இதை சேர்த்து நான் அப்படியே வந்து ஊற வைக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு 1லேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் இதை அப்படியே ஊற விட்டுறலாம். 1 மணி நேரம் நல்லா ஊறின பின்னாடி இதை வந்து அடுப்பில் எடுத்து வச்சு 6 டம்ளர் தண்ணி 3 டம்ளராக வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கொதிச்சு சுண்டிருச்சு. இப்போ வந்து இதை வடிச்சுக்கலாம். ஸோ இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நைஸான வடிகட்டி வேணும்னா அதில் வந்து வடிச்சுக்கலாம். இப்போ நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னு மெஷர் பண்ணிக்கலாம். 1 டம்ளர், 2 டம்ளர், 3 டம்ளர் அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குது. கொஞ்சோண்டு இருக்குது, நம்ம அதை மட்டும் தனியாக வச்சுக்கலாம். தேவைப்பட்டால் பின்னால் ஆட் பண்ணிக்கலாம். கசகசன்னு சீயக்காய் துகள் வந்து வர வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா திரும்ப வந்து இந்த பால் டீலாம் வடிகட்டுவோம்ல, அதில் வடிகட்டிக்கலாம். இது வந்து உங்களுடைய விருப்பம் சார்ந்த விஷயம்தான். இது வந்து shikakai shampoo, herbal shampoo எல்லாமே வந்துட்டு சூப்பரான ஒரு ஃபார்முலா எல்லாத்துக்குமே. டோட்டலி ஹெர்பல் கிடையாது. கம்பெனியில் சீவக்காய் ஷாம்புன்னு சொல்லி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறீங்கல்ல, நிறைய பிராண்டட் கம்பெனிஸில் வருதுல்ல, அதுக்கு வந்து இணையானது. ஸோ இப்போ வந்து இது கெட்டு போகாமல் இருக்கணும், நமக்கு அதுதான் முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து இதில் நான் என்ன சேர்க்கிறேன் அப்படின்னாக்கா SLES add பண்ணுறேன். இந்த SLES வந்து எல்லா ஷாம்புலையுமே சேர்த்துருப்பாங்க. நீங்கள் மூலிகை ஷாம்பு, herbal shampoo, சீவக்காய் ஷாம்பு, என்ன ஷாம்பு வாங்கினாலும் சரி அதோடைய இன்கிரீடியன்ட் லிஸ்ட்டில் வந்து வாசிச்சு பாருங்க. SLES அப்படின்னு போட்டிருப்பாங்க, இல்லைன்னா சோடியம் லாரல் ஈத்தர் சல்ஃபேட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இது நான் எவ்வளோ ஆட் பண்ணுறேன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். இந்த ஒரு டம்ளர் அப்படிங்கிறது எந்த டம்ளரில் நம்ம மெஷர் பண்ணோமோ அதே டம்ளர் தான். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிங்கன்னா, நான் இந்த ஷாம்பு பேஸ் எப்படி தயாரிக்கிறதுன்னு ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் வந்து பேஸ் மட்டும் தயாரிக்கிறது சொல்லியிருந்தேன். நிறைய பேர் செஞ்சு காமிங்க செஞ்சு காமிங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து இப்போது செஞ்சு காமிக்கிறேன். ஆக்சுவலாக அதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணியிருப்போம். அந்த தண்ணிக்கு நம்ம இங்கே வந்து இந்த மூலிகை தண்ணியை ஆட் பண்ணுறோம். இந்த SLES சேர்க்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நுரம் வந்துருங்க. SLESல நிறைய வகை இருக்குது. அதில் ஹார்ம்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகை இருக்குது, ஹையர் விஸ்காசிட்டி உள்ளது. ஸோ அதுதான் வந்து நாங்கள் எப்பவுமே யூஸ் பண்ணுவோம். இந்த SLESலாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கெமிக்கல் கடையிலையுமே கிடைக்கும். நம்மக்கிட்ட ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் அனுப்பிடுவோம். டிஸ்கிரிப்ஷனில் விவரம் இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட தான் வாங்கணும் அப்படின்னு இல்லை, லோக்கலில் கிடைச்சா நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ண பண்ணவே நுரைகள் வர ஆரம்பிக்குது. எப்பவுமே வந்து கரண்டியால் மட்டும் மிக்ஸ் பண்ணுங்க. அஜிடேட்டர் மாதிரி வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக நுரையாயிரும். அப்புறம் அது அடங்குறக்கே லேட் ஆகும். இப்போ இது கூட நெக்ஸ்ட் நம்ம என்ன சேர்க்குறோம் அப்படின்னா கொக்கோ பீட்டேன். இந்த பீட்டேன் அப்படிங்கிறது ஹேண்ட் வாஷில் ஷாம்புலலாம் ஆட் பண்ணக்கூடிய ஒரு மைல்டான இதுக்கு வந்து கொக்கோ பீட்டேன் ஏன் சொல்கிறாங்கன்னா இது கோகோனட்லேருந்து எடுக்கக்கூடியது. இது ஒரு நேச்சுரல் இன்கிரீடியன்ட்டுக்கு இணையானது தான். இதை வந்து அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஹேருக்கு நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஆட் பண்ணுறது வந்து கொஞ்சம் திக்காக்கி கொடுக்கும். இப்போ இந்த பீட்டேன் ஆட் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது திக்னஸ் இன்க்ரீஸ் ஆகுது. ஃபஸ்ட்டு SLES add பண்ணும்போது கூட அவ்வளோக்கா இன்க்ரீஸ் ஆகலை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து திக்னஸ் இன்க்ரீஸ் ஆகுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திக்னஸ் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். இப்போது இதில் நம்ம இன்னொரு பொருள் ஆட் பண்ணோம். அது என்னென்னா ஹோம்மேட் பர்ஃப்யூம். பர்ஃப்யூம் எப்படி பூக்கள்லேருந்து மேக் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த மெத்தடில் நான் மேக் பண்ணி வச்ச பர்ஃப்யூம் ஒரு 1/4 டம்ளர் ஆட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஆர்டிஃபிஷியல் பர்ஃப்யூம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது மல்லிகை பூலேருந்து மேக் பண்ண பர்ஃப்யூம். ஸோ இதுக்கு வந்து அது ஒரு ஜாஸ்மின் ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போது இதோடைய pH வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரலாக தான் இருக்கும். நம்ம ஹேருக்கு வந்து எந்த ஹார்மும் செய்யாது. இருந்தாலும் அதை ஸ்டெபிளைஸ் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட்டை ஆட் பண்ணி நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இப்போது இதோட திக்னஸ் போதும் அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுறலாம்.
இந்த அளவுக்கு ஷாம்பு மாதிரி திக்காக இருக்குது. இல்லை எனக்கு பத்தாது, எனக்கு திக்னஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விஸ்கோங்கிற ப்ராடக்ட் ஆட் பண்ணலாம். அதுவும் வந்து உங்களுக்கு ஹேருக்கு வந்து எதுவும் தீங்கு தராது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல். இதில் வந்து விஸ்கோ வச்சுருக்கேன். இது விஸ்கோ என்னென்னா ஒன்லி விஸ்காசிட்டியை பில்டு பண்ணக்கூடியது. இது வந்து அப்படியே ஜெல்லு மாதிரி இருக்குது பாருங்கள். இதை வந்து ஆட் பண்ணுறதுக்கு முன்னால் எப்படி ஆட் பண்ணோம்னா, நம்ம இதை அப்படியே தூக்கி ஹாட் வாட்டருக்குள்ளே வச்சோம்னா உருகிரும். உருகினதுக்கப்புறம் ஆட் பண்ணும். ஹீட் குறைய குறைய உங்களுக்கு வந்து திக்காயிரும். திக்காகும் போது அப்படியே ஒரு பைண்டிங் மாதிரி இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு நல்ல திக்னஸ் வரும். பட் நான் வந்து இப்போ ஆட் பண்ணல, ஏன்னா வந்து எனக்கு இது தேவையில்லை. இந்த திக்னஸே நமக்கு ஷாம்பு கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. ஸோ இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லாவே திக்கான shikakai shampoo கிடச்சிருச்சு. அதனால் நான் வந்து ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற அந்த தண்ணி ஒரு ஹாஃப் டம்ளர் தான் இருக்குது, அதை ஆட் பண்ணிக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் வச்சுருந்தேன்னா எனக்கு ஃபுல்லாகவே வந்துட்டு சுண்டி கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்கும். நான் அதுக்காக தான் தனியாக எடுத்து வச்சேன். உங்களுக்கு பார்த்துட்டு கன்சிஸ்டன்சி ஓகேனா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்காக தயாரிக்கிறீங்க, கொஞ்சம் வந்து லிக்விடியாக இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கூட கூட ஆட் பண்ணலாம். இதே கமர்ஷியலாக சேல்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பும்போது அந்த மாதிரி ஆட் பண்ணக்கூடாது. இப்போ ஃபைனலாக உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வந்திருக்கும், இதுக்கு வந்து ப்ரிசர்வேட்டிவ் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் வந்திருக்கும். ஆக்சுவலாக இதில் வந்து நம்ம ஹேர் வாஷ் பண்ணி பார்த்துட்டு நான் உங்கள் கேள்விக்கு அப்படியே பதில் சொல்கிறேன். பொதுவாக வந்து இந்த மாதிரி நம்ம கெமிக்கல்ஸ் கூட அதை கலந்துட்டோம் அப்படின்னா தனியாக நமக்கு ப்ரிசர்வேட்டிவ் தேவைப்படாது. ஏன் தேவைப்படாது அப்படின்னா இது வந்து கெட்டு போகாமல் அது வந்து பாதுகாக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இதில் பாருங்கள் எப்படி நுர வருதுன்னு. அருமையான மூலிகை ஷாம்பு ரெடி ஆயிடுச்சு. சோப் மேக் பண்ணும்போது நீங்கள் இதே மெத்தடில் தான் சோப் மேக் பண்ணுவீங்க கரெக்டாக. அதாவது நம்ம பாடிக்காக நிறைய ஆலுவேரா சோப்பு அது இதுன்னு நம்ம ஆட் பண்ணுறோம்ல, எல்லாமே வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு அது கூட லை சேர்க்கும்போது சோப்பாக மாறும். அப்போ நமக்கு ப்ரிசர்வேட்டிவ் தேவைப்படுறது இல்லையா? அதே மெத்தடு தான். சரி, இதுக்கு எவ்வளோ ஷெல்ஃப் லைஃப் அப்படின்னு கேட்டாக்கா இங்கே நுர பாருங்க, செம்மையாக நுர வரும், செம்மையாக அழுக்கும் போகும். ஏன்னா அழுக்கு போறக்குன்னு சொல்லிட்டு நம்ம கெமிக்கல் ரீதியாக எதுவுமே ஆட் பண்ணலை. காரணம் என்னன்னா அதில் நம்ம சீயக்காய், கடலை மாவு இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால அழுக்கு போறதுக்கு அதுவே போதுமானதாக இருக்கும். பயங்கரமாக உங்கள் கஸ்டமருக்கு இது சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும் இன்கேஸ் நீங்கள் வந்து தொழில் ரீதியாக செஞ்சீங்க அப்படின்னா. 700 ml shampoo கிடச்சிருக்கு எனக்கு. ஜஸ்ட் அதுக்கு 70 ரூபா தான் செலவாச்சு. ஸோ ஸ்டாண்டர்டாக ஒரு 200 ml shampoo பாட்டிலுக்கு நமக்கு வெறும் 20 ரூபா தான் செலவாகும். வெரி வெரி எக்கனாமிக்கல் நாமே தயாரிச்சுக்கிட்டோன்னா. யாராவது தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஆசையோடு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ASK Jhansi subscribe பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. சாரி சொல்ல மறந்துட்டேன், இதோட ஷெல்ஃப் லைஃப் நீங்கள் 2 இயர்ஸ் வச்சாலும் நல்லா இருக்குங்க, எந்த பிரச்சனையும் வராது. தாராளமாக வெளியவே வச்சு யூஸ் பண்ணலாம், ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டே ரெண்டு கெமிக்கல் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஆனால் சூப்பரான சீவக்காய் ஷாம்பு, மூலிகை ஷாம்பு, herbal shampoo ரெடி.
அடுப்பங்கரையில பிசுக்கா, டைல்ஸ் எல்லாம் அழுக்கா, கதவுகள்ல கிறுக்கலா, உப்பு நீரின் படிவமா, எல்லா அழுக்குக்கும் ஒரே தீர்வு ASK Jhansi multi cleaner. இப்பொழுது எல்லா கடைகளிலும் மற்றும் ஆன்லைனிலும் கிடைக்கிறது.